ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket பார்த்தீங்க அப்படின்னா நம்ப முடியாத விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டுருக்குங்க. ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்ம இங்கிலாந்து அணியை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து படுதோல்வி அடைய வச்சுருக்காங்க. அதுவும் வந்து ஆப்கானிஸ்தான் பிளேயர் வந்து இந்த அளவுக்கு வந்து ஆடுவார் அப்படின்னு கொஞ்சம் கூட யாருமே வந்து எதிர்பார்க்கல. அதுவும் வந்து இப்ராஹிம் ஜர்டானுக்கு பார்த்தீங்கன்னா வயசு வந்து இருபத்தி மூணு வயசு தான் வந்து ஆகுது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் வந்து இன்ஜுரி ஆனார், சர்ஜரி வந்து பண்ணாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களை வந்து ஜர்டான் வந்து அடிச்சிருக்காரு. வேர்ல்டு கப்பில் ஹண்ட்ரட் வந்து போட்டிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஹண்ட்ரட் வந்து போட்டிருக்காரு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஃபிஃப்டி வந்து போட்டிருக்காரு. இருபத்தி மூணு வயசு தான் வந்து ஆகுது. எதிரணி வீரர்களே பார்த்தீங்க அப்படின்னா ஜர்டானை வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸே வந்து பாராட்டுறாங்க. அதுவும் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஆப்கானிஸ்தான் பிளேயருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆப்கானிஸ்தான் பிளேயரும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் அடித்தது கிடையாது சாம்பியன்ஸ் ட்ராஃபியில். அதே மாதிரி ஐசிசி மென்ஸ் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஹையஸ்ட் ஸ்கோர் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம இப்ராஹிம் ஜர்டான் அடித்த ரன் தான். இதுக்கு முன்னாடி வந்து எது வந்து ரெக்கார்டாக இருந்துச்சுன்னா டக்கெட் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு அகைன்ஸ்டாக இங்கிலாந்து பிளேயர் நூற்றி அறுபத்தஞ்சு அடிச்சிருந்தாரு. அந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இப்ராஹிம் ஜர்டான் வந்து முறியடிச்சிருக்காரு. முறியடிச்சதோட மட்டும் இல்லாமல் இவருடைய அதிரடியான ஆட்டத்தினால பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரன்களை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து சேர்த்திருப்பாங்க ஐம்பது ஓவருக்கு. ஆப்கானிஸ்தான் ஆல் அவுட் ஆகலை, அதையும் நம்ம வந்து நோட் பண்ணணும். ஒரு காலத்தில் வந்து ஒரு இருபது ஓவர் முப்பது ஓவர் பேட் பிடிக்கவே ஆப்கானிஸ்தான் டீமில் வந்து ஆள் இருக்காது, தடவு தடவும் தடவுவாங்க. பட் இப்போ பாருங்கள், ஐம்பது ஓவர் பிடிச்சி ஆல் அவுட் ஆகாமல் இருக்காங்க. பட் அடுத்த அண்ணன் நம்ம இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப மோசம். அவங்க அந்த அணிலையுமே நமக்கு வந்து ரூட் வந்து நல்லா ஆடி இருப்பார், நூற்றி இருபது ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். மற்றபடி பட்லர் வந்து முப்பத்தி எட்டு, நம்ம ஜேமி ஓவர்டன் முப்பத்தி ரெண்டு, டக்கெட் வந்து முப்பத்தி எட்டு, இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச கம்மியான பார்ட்னர்ஷிப்பை தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ ரூட் அடிக்கிறார் அப்படின்னா அவர் கூட வந்து கம்பெனி கொடுத்து ஆப்ப ஆப்போனண்ட்டில் இருக்க பிளேயரும் வந்து ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் இந்த மாதிரி கொண்டு போனார்னா மேபி வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா இங்கிலாந்து வந்து ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கிட்டாங்க, முந்நூற்றி பதினேழு அடிச்சிட்டாங்க. பட் எல்லா விக்கெட்டும் வந்து காலி ஆயிருச்சு. அப்போ இங்கிலாந்து வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு ஹோப் வந்து கிடச்சிருக்கும். ஆப்கானிஸ்தான் அணியால் இப்போ வந்து செமிஃபைனல் வந்து வர முடியும். ஏன்னா வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து இறுதி கட்டத்தை வந்து நெருங்கிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்ம குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தும் இங்கிலாந்து இந்தியாவும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை வந்து ஆயிட்டாங்க. கடைசி கேம் லீக் சுற்றுல கடைசி கேம் வந்து இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் தான். அதில் வந்து எந்த டீம் ஜெயிச்சாலுமே ரெண்டு டீமும் குவாலிஃபை ஆகிட்டாங்க. பங்களாதேஷும் பாகிஸ்தானும் எலிமினேட் ஆகிட்டாங்க. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா குரூப் பியில் வந்து இங்கிலாந்து அஃபீஷியலாக எலிமினேட் ஆகிட்டாங்க. ஏன்னா ரெண்டு கேமில் ஆடி ரெண்டுலையுமே தோத்துட்டாங்க. ஆப்கானிஸ்தான் ரெண்டு கேமில் ஆடி ஒன்றில் ஜெயிச்சிருக்காங்க, ஒன்றில் தோத்துருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான மேட்ச் வந்து மழையினால நடக்கலை. அப்போ இந்த ரெண்டு அணியுமே மூணு பாயிண்ட்டில் வந்திருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்கா எல்லா எல்லா டீம்ஸுக்குமே இன்னும் ஒரே ஒரு கேம் மட்டும் தான் வந்து பேலன்ஸ் வந்துருக்கு. அதில் அடுத்து ஆப்கானிஸ்தானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு மேட்ச் வந்திருக்கு, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. இப்போ ஆப்கானிஸ்தான் உள்ளே போகணும் அப்படின்னா என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஜெயிக்கணும். ஆப்கானிஸ்தானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான போட்டியில் வந்து ஜெயிக்கணும். ஆஸ்திரேலியா இப்போ படு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா மெயின் பிளேயர்ஸ் ஆஸ்திரேலியாவில் வந்து இல்லை.
இன்னொரு புறம் வந்து ஆப்கானிஸ்தானில் பவுலிங் யூனிட் வந்து நல்லா வச்சுருக்காங்க. இப்போ எப்படி இங்கிலாந்தை தோற்கடிச்சாங்களோ அதே மாதிரி ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் தோற்கடிக்கணும் ஒன்று. இது மட்டும் நடந்தாலே வந்து போதும். இப்போ இது நடந்துச்சு அப்படின்னா ஆஸ்திரேலியா மூணு பாயிண்டோட வந்திருப்பாங்க, நம்ம ஆப்கானிஸ்தான் நாலு பாயிண்ட் வந்து போயிடுவாங்க. அப்போ வந்து ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சாங்க அப்படின்னா செமி வருவதற்கான வாய்ப்பு ஆப்கானிஸ்தானுக்கு வந்து கிடைக்கும். கடந்த முறையும் இதே மாதிரி வந்து வேர்ல்டு கப்பில் ஆப்கானிஸ்தான் வந்து செமி வரைக்கும் வந்தாங்க, செமியில் தான் வந்து வெளில போனாங்க. அப்படி இருக்கிறப்ப ஆப்கானிஸ்தானுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் இங்கிலாந்தை தோற்கடிச்சது பெரிய ஒரு ஹோப் ஆப்கானிஸ்தானுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஆஸ்திரேலியாவை வெளியே அனுப்பிட்டு ஆப்கானிஸ்தான் உள்ளே வருவதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. நன்றி.